ஆடு வளர்க்குறது அழகு பார்க்கறதுக்கு இல்லை, கோழி வாத்தெல்லாம் வளர்க்குறது கொஞ்சறதுக்கு இல்லை, அறுக்கத்தான். அப்படிப்பட்ட வாத்துக்கள்லாம் இங்கே அற்புதமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. வாத்துக்கறி வேணுமா, வாத்து பிரட்டல் வேணுமா, வாத்து பிரியாணி வேணுமா, வாங்க. இங்கே உங்களுக்கு செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் வாத்தை தண்ணிக்கு விடுறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சும்மா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் குடிச்சு அரிசியெல்லாம் சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக சூப்பராக ஹெல்த்தியாக வளர்கிற வாத்துக்கள் தான் இங்கே உங்களுக்கு சேல்ஸுக்கு இருக்குது. மாதா இன்ஜினியரிங் காலேஜ் தாண்டி வரும்போது உங்களுக்கு ஒரு வாத்து ஷாப் இருக்குங்க. அது நார்மல் சின்ன ஷாப்பு. வாத்து செம்பரம்பாக்கம் உபரி நீர் கால்வாய் பக்கத்துலேயே உங்களுக்கு இங்கே வாத்து ஷாப்பு உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. வாத்தெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது. இது 250, அது 300. கிளீனிங் ப்ராசஸ்லாம் உங்களுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுக்குறாங்க. நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணுற மாதிரி தான். இந்த ஏரியாவில் உங்களுக்கு 2-3 வாத்து ஷாப் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது விஆர் வாத்து கடை தான். ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டைலும் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
இங்கே செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் உங்களுக்கு 2-3 வாத்து கடைங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இயற்கை உணவை உண்டுட்டு சூப்பராகவே வாழ்ந்துட்டு இருக்கு. நான் இன்னைக்கு வாங்க போகிறது இந்த விஆர்என் வாத்து கடையில் தாங்க. இங்கே உங்களுக்கு ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டைலும் இருக்குது. வாங்க நம்ம வீட்டுக்கு தேவையான வாத்தை வாங்கலாம்.
இங்கே வாத்து கடையிலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா வாத்துகளுமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்குது. பர்டிகுலராக இந்த விஆர்என் வாத்தில் மட்டும் அரிசி எல்லாமே அதுக்கு தானிய உணவுகளாக கொடுக்கும்போது அதை சாப்பிட்டு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே வாத்துக்களை பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
இங்கே செம்பரம்பாக்கம் மீன் மார்க்கெட் பக்கத்துலேயே இருக்கிற விஆர்என் வாத்து கடைக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே உங்களுக்கு வாத்து வந்து அவைலபிளாக இருக்குது. 250 and 300 அந்த ரேஞ்சில் இன்றைக்கி டேட்டுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இங்கே நிறைய வாத்துகள் இருக்குது. இந்த லைனில் நிறைய ஒரு 3-4 ஷாப்ஸ் வைஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த பர்டிகுலர் ஷாப் வந்து உண்மையிலேயே ரொம்ப நீட்டாக க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
இங்கே வாத்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200, 250. நான் இந்த விஆர்என் வாத்து கடையில் 2 வாத்து தாங்க வாங்க போகிறேன். இப்போ வாங்க வாத்தை வாங்கிட்டு அதோட க்ளீனிங் ப்ராசஸ்லாம் என்ன, அதோட பலன்கள்லாம் என்னன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாத்து ஃபஸ்ட்டு இது பண்ணிக்க, அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் தலையை இது பண்ணி
சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு தேய்ச்சிட்டு மஞ்சள் போட்டு வெட்டு.
வாத்தை கழுத்தை லைட்டாக திருப்புனாலே வாத்து இறந்துரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதுக்கு அடுத்தது அதோட தோலை உரிக்கிறதா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
வித் ஸ்கின்னா வித்தவுட் ஸ்கின்னா? வித் ஸ்கின்னு வாத்து. பாட்டிமா சூப்பராக பிரிச்சுட்டு இருக்காங்க, நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வாத்தோட கிளீனிங்கோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ்.
வாத்து ஒரு பக்கம் அங்கே தோல் பிரிச்சுட்டு இருக்காங்க, க்ளீனிங்காக இருக்குது. இங்கே வாத்து அரிசி சாப்பிட்ற ஸ்டைலை மட்டும் பாருங்களேன், என்ன வேகம். கோழி உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆனால் வாத்து பர்டிகுலர் டேஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஹோட்டல்லே அவைலபிளாக இருக்கும். நிறைய பேருக்கு வாத்து முட்டை ரொம்பவே பிடிக்கும். இங்கே வாத்து முட்டை இருக்கான்றதை நான் கேட்டு பார்க்குறேன்.
வாத்தை முழுக்க முழுக்க சுடு தண்ணியில் போட்டு எடுத்து தோலை ஃபுல் ட்ரை பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வாத்தை நெருப்பில் காட்டுறது தாங்க. நீங்கள் நாட்டுக்கோழி எல்லாமே பார்க்கலாம், இதே மாதிரி ப்ராசஸ் தான். தோலை உரிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக நெருப்பு காட்டுவாங்க. அதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வாத்துக்கு மஞ்சள் பூசுறதுங்க. அண்ணே, இந்த வாத்துக்கு எதுக்குண்ணே மஞ்சள் பூசுகிறாங்க?
நீச்சல் போடுறதுண்ணே. ஏன்னா கவரில் போடுறோம்ல, லாங்கில் எடுத்துன்னு போனால் ஸ்மெல் வராது.
மஞ்சள் நல்லா பூசி முடித்ததுக்கப்புறமா ஒரு வாட்டரில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கட்டிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணார். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கைன்றதுனால ஈஸியாக முடிச்சிட்டாரு. வாத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த ஈரெல்லாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கட் பண்ணும்போது அதோட ஸ்கின்னெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. வாத்து வாங்கணுன்னா மஸ்ட்டு நீங்கள் இந்த குன்றத்தூர் PRN வாத்து கடையை ட்ரை பண்ணலாங்க.
கோழி வாங்கி சாப்பிட்றது ஒரு ரகம், அது தீவனம். பிராய்லர் கோழி டேஸ்ட் வைஸ் எல்லாரும் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நான் இங்கே வந்ததுலேருந்தே பார்க்குறேன், இந்த வாத்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிசி, தண்ணீர் இதெல்லாமே தான் இது உணவாக உட்கொண்டுட்டு இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான். அதனால் வாத்து வந்து சிட்டிக்குள்ளே கிடைக்கிறது கஷ்டம். பட் ஆனால் இங்கே குன்றத்தூர் செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் உங்களுக்கு 2-3 ஷாப்ஸ் இருக்குது. நீங்கள் எதில் வேணால் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. வாத்துக்கு தண்ணி காட்டுறதாகட்டும், அரிசி போடுறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த PRN வாத்து கடையில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. PRN வாத்து கடையில் நம்ம இருக்கோம், ஓனர் கூட தான் இருக்கோம்.
ம்.
இப்போ அம்மா சொல்லுங்கம்மா, வாத்தை பற்றி.
என் பேர் லோகம்மா.
ஆ
நாங்கள் 20 வருஷமாக வச்சுக்கிறோம் இந்த கடை.
சரிங்கம்மா.
இந்த கறி வந்து எல்லா நோய்க்கும் நல்லது, உடம்புக்கு எல்லாம் சாப்பிட்லாம்.
சரிங்கம்மா.
இது வந்து இயற்கையாக வளருது. ஆந்திரா போய் எடுத்துன்னு வரோம், தஞ்சாவூர் போய் எடுத்துன்னு வரோம், புரோக்கர் மூலிமா தான் போய் எடுத்துன்னு வரோம்.
ஓகே. சரிங்கம்மா.
எல்லாமே இது வந்து நண்டு நத்தை இதெல்லாம் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லது.
ஆ
அதான் அந்த இதுவெல்லாம் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு செய்யணும்.
ஆ ஆ ஆ
இஞ்சி பூண்டு மிளகு இதெல்லாம் போட்டு செய்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
வாத்து வந்து முதல்ல குளிர்ச்சியா இல்லை சூடுங்களா?
நாட்டுக்கோழியும் இதுவும் ஒன்று.
நாட்டுக்கோழி இது ஒன்று.
இதுவும் ஒன்று. ஆனால் குளிர்ச்சி தான் இது. எந்த நேரமும் தண்ணியில் இருக்கிறதுனால குளிர்ச்சி தான் இது.
ஆ சரிங்கம்மா.
இது தண்ணி இல்லாத இருக்காது. தண்ணியில் இருக்கிறதுனால குளிர்ச்சியை நம்ம அந்த அட்டாக்கு இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்லாம்.
ம்
ஹார்ட் அட்டாக்கு எல்லா நோய்க்காரும் இது சாப்பிட்லாம். இது எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகேம்மா. ஆ
எல்லாம் மசாலாலாம் போட்டு செய்து இன்னும் கையில் போட்டு அரைச்சி செய்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
Super super. ஆ
நல்லாயிருக்கும் செய்யறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ
நல்லா வியாபாரம் தான். நாங்கள் 20 வருஷம் பண்ணிக்கிறோம். நல்லா வாங்கி வெளியூர் மெட்ராஸ்லேருந்து வராங்க, எங்கெங்கேருந்து வாங்கி போகிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குன்றதை சொல்லிடுங்க.
குன்றத்தூர் மாதா காலேஜ் பக்கத்தில் இருக்குது.
மாதா காலேஜ் பக்கத்தில்.
இது வந்து சிறுகளத்தூர் கிராமம். இது
சரிங்கம்மா, ஓகே. இந்த கடையோட டைமிங்மா?
டைம் வந்து காலையில் 5 மணிக்கு ஆரம்பிப்போம், சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ சாயந்தரம் 7 மணி வரைக்கும்.
7 மணி வரைக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து 4 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம்.
ஆ
4 மணிலேருந்து கூட்டம் வருவாங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஜனமாக இருக்கும்.
ஆ சரிங்கம்மா.
அன்றைக்கி நல்லா வியாபாரம் ஆகும். மற்ற நாள்லாம் 5 மணிக்கு ஆரம்பித்து 7 மணி வரைக்கும்.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
உயிரோடு ஒரு நாள் வாங்கின்னு போகலாம், க்ளீன் பண்ணி வாங்கின்னு போகலாம்.
ம் சரிங்கம்மா
நல்லா லைவாக பண்ணி கொடுத்துருவோம். நல்லா அப்படியே எடுத்து போய் செய்ய வேண்டியது தான்.
சரிங்கம்மா. சரி. இந்த வாத்தில் வந்து மெயினாக உங்களுக்கு வாத்து பெரட்டல் ஆகட்டும், வாத்து கறி ஆகட்டும், இந்த வாத்து பிரியாணி இந்த மாதிரிலாம்.
பிரியாணியும் செய்யலாம், நம்ம குழம்பும் வைக்கலாம்.
ஆ ஆ
நமக்கு எப்படி எப்படி தொக்கு பண்ணிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இந்த சிக்கன் ரைஸ் மேலே கூட போடலாம்.
ஆ சரி. எல்லா நாளுமே இருக்குங்களா இது?
எல்லா நாள்லையும் இருக்கும். அமாவாசையாக இருந்தாலும் கிருத்திகையாக இருந்தாலும் இருப்போம்.
ஓகேம்மா. சரி
ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் கொஞ்சம் நிறைய இருப்போம். மற்ற நேரத்தில் அதுக்கேற்றவங்க 3 பேர் இங்கே இருப்போம் எப்போவுமே.
சரிங்க
எந்த நேரம் வந்தாலும் பண்ணி கொடுப்போம். அதான் 5 விட்டு 7 மணி வரைக்கும்.
சரிங்க. ஓகே. இப்போ வாத்தோட ரேட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா. என்ன ரேட்லலாம் இங்கே வாத்து அவைலபிளாக இருக்குது?
1 கிலோ ஆகத்து வந்து 300 ரூபா, 3/4 கிலோ ஆகத்து வந்து 250.
ஆ
பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம் கறியாக.
சரிங்க சரி.
1 Kilo ஆகத்தும் வந்து 300 ரூபாயிலையும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம், 250 க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம்.
Super. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்மா.
ம்.
தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். மழையில்லாவிட்டால் பிறர்க்கு செய்யும் தானமும் தவமும் நின்று போகும். மழை பெய்தால்தான் செல்வம் பெருகும், தானம் செய்யவும் இயலும்.
Pebbles Tamil.